இதுதான் பாண்டியா பவர். I C C T twenty allrounder தரவரிசையில் சொல்லி அடித்த கில்லி, புதிய வரலாறு. ஐசிசி டி டுவெண்டி ஆல்ரவுண்டர்களுக்கான தரவரிசை பட்டியலில் இந்திய அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் hardikpandya முதலிடம் பிடித்து புதிய வரலாறு படைத்துள்ளார். பேட்டிங், பவுலிங்கில் மட்டும் இந்திய அணி வீரர்கள் இதுவரை முதலிடத்தை பிடித்திருந்த நிலையில் முதல் முறையாக ஆல்ரவுண்டர் பட்டியலிலும் இந்திய வீரர் முதலிடத்திற்கு முன்னேறியிருக்கிறார். கடந்த ஏழு மாதங்களில் இந்திய அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் hardikpandya அளவிற்கு சோசியல் மீடியாவில் கிண்டல் செய்யப்பட்ட வீரர்கள் யாருமில்லை. உலகக்கோப்பை தொடரின் போது காயமடைந்த hardikpandya அதன்பின் மும்பை அணியின் கேப்டனாக நியமனம் செய்யப்பட்டார். இதனால் ரோஹித் சர்மா ரசிகர்கள் பலரும் ஹர்திக் பாண்டியாவை கடுமையாக விமர்சித்தனர். அது மட்டுமல்லாமல் ipl தொடரில் hardikpandya கேப்டனாக மும்பை அணியை வழிநடத்தி தோல்வியையே அடைந்தார். இதனால் மும்பை ரசிகர்களும் சேர்ந்து கொள்ள hardikpandya எவ்வித விமர்சனங்களுக்கும் பதிலளிக்காமல் சிரித்துக் கொண்டே கடந்து சென்றார். இதன்பின் நேரடியாக டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் இடம் பிடித்தார். அப்போது ஹர்திக் பாண்டியாவின் ஃபார்ம் குறித்து மும்பை அணி ரசிகர்கள் கேள்வி எழுப்பினர். அதேபோல் விவாகரத்து சர்ச்சையும் சேர்ந்து கொண்டது. ஆனால் அனைத்து விமர்சனங்களுக்கும் பதிலளிக்கும் வகையில் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்கில் தனது திறமையை வெளிப்படுத்தினார். இந்திய அணி எப்போதெல்லாம் சிக்கலில் சிக்கியதோ அப்போதெல்லாம் இந்திய அணிக்கு அரணாக நின்றார். இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பையில் மட்டும் நூற்று நாற்பத்தி நான்கு ரன்களும் பதினோரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கிறார். அதிலும் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் கிளாசனின் விக்கெட்டை வீழ்த்தியதோடு கடைசி ஓவரில் பதினாறு ரன்களையும் டிஃபென்ஸ் செய்து மிரட்டினார். இதன் பின் மைதானத்திலேயே சக வீரர்களை அணைத்துக் கொண்டு hardikpandya சிந்திய கண்ணீர் ரசிகர்களை நெகிழ வைத்தது. இதன் பின் சோசியல் மீடியாவில் ஹர்திக் பாண்டியாவுடன் ரசிகர்கள் பலரும் மன்னிப்பு கேட்டு பாராட்டத் தொடங்கினர். இந்த நிலையில் ஐசிசி டி டுவெண்டி ஆல்ரவுண்டர்களுக்கான தரவரிசையில் முதலிடம் பிடித்து hardikpandya சாதனை படைத்துள்ளார். டி டுவெண்டி உலகக்கோப்பையில் சிறப்பாக செயல்பட்ட ஹர்திக் இருநூற்றி இருபத்தி இரண்டு புள்ளிகளுடன் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். டி டுவெண்டி ஆல்ரவுண்டர்கள் தரவரிசையில் முதலிடம் பிடித்த முதல் இந்திய வீரர் hardikpandya தான். இதற்கு முன் பேட்ஸ்மேன்கள் தரவரிசையில் நம்பர் ஒன் இடத்தில் கம்பீர், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ் ஆகியோர் இருந்துள்ளனர். அதேபோல் பவுலிங்கில் பும்ரா, ரவி பிஷ்னாய் இருவரும் இணைந்திருக்கின்றனர். ஆனால் ஆல்ரவுண்டர்களில் முதல் முறையாக hardikpandya முதலிடத்தை பிடித்துள்ளார். அதேபோல் டி டுவெண்டி பவுலர்களுக்கான தரவரிசையில் அக்சர் பட்டேல் ஏழாவது இடத்திற்கு முன்னேறியிருக்கிறார். அதேபோல் குல்தீப் யாதவ் ஒன்பதாவது இடத்திலும், பும்ரா பன்னிரெண்டாவது இடத்திலும், அர்ஷ்தீப் சிங் பதினான்காவது இடத்திலும் உள்ளனர். பேட்டிங்கில் சூரியகுமார் யாதவ் இரண்டாவது இடத்திலும், யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஏழாவது இடத்தையும் பிடித்துள்ளனர்.